ராமின் வீடு கிருஷ்ணன் வீட்டிலிருந்து தெற்கு நோக்கி உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஸ்டினை படித்து படித்து இதுக்கு எழுதிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ராமுடைய வீடு கிருஷ்ணனுடைய வீட்டிலிருந்து தெற்கு நோக்கி அப்படிங்கிறாங்க. தெற்கு நோக்கி அப்படின்னாலே கீழே வர்றது. இந்த டைரக்ஷனை பார்த்தீங்களா, கீழே வரும். எங்கேருந்து தெற்கு நோக்கி அப்படின்னா கிருஷ்ணனுடைய வீட்டிலிருந்து தெற்கு நோக்கி அப்படிங்கிறாங்க. அப்போ கிருஷ்ணனுடைய வீடு எப்படியும் மேற்கு பக்கத்தில் தான் இருக்கணும். சரிங்களா? கிருஷ்ணனுடைய வீடு மேற்கு பக்கத்தில் இருந்தால் தான் ராமுடைய வீடு தெற்கு நோக்கி வரும். சரிங்களா? வேணும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா கோடு போட்டு பார்த்துக்கோங்க. கோடு போட்டு பார்த்தீங்கன்னா கீழே வருதா? அதாவது கிருஷ்ணனுடைய வீட்டிலேருந்து ராம் வீடு தெற்கு நோக்கி வரணும், அதாவது கீழே வரணும். ஓகேங்களா? அடுத்து வந்து கோபாலின் வீடு கிருஷ்ணாவின் வீட்டிலேருந்து கிழக்கு நோக்கி அப்படிங்கிறாங்க. கிழக்கு நோக்கினா இந்த திசையில் போகணும். கிருஷ்ணாவுடைய வீடு இங்கே இருக்குது. அப்போ கோபாலுடைய வீடு கிழக்கு நோக்கி போகணும்னா கண்டிப்பாக கோபாலுடைய வீடு இங்கே தான் இருக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து ராமின் வீடு கோபாலின் வீட்டிலிருந்து எந்த திசையில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ராம் வீடு இங்கே இருக்குது, கோபாலுடைய வீடு இங்கே இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வீடு எந்த திசையில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கேருந்து இப்படி போகுதா, இங்கேருந்து இப்படி போகுதா? அப்போ கிராஸாக ஒரு டைரக்ஷனில் இருக்குது. கிராஸாக ஒரு டைரக்ஷன்னா இது என்ன டைரக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ஷன். சரிங்களா? அப்போ கோபாலுடைய வீடு இங்கே இருக்குது, ராமுடைய வீடு இங்கே இருக்குது. இது சவுத்து, இது வெஸ்ட்டு, இது தெற்கு, இது மேற்கு. அப்போ இந்த இடைப்பட்ட திசைக்கு பேர் தான் தென்மேற்கு. சரிங்களா? அப்போ இவருடைய வீடு தென்மேற்கு பக்கத்தில் இருக்குது. ஆப்ஷன் இ.